Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
தினமும் ஒரு முட்டை சாப்பிட்டால் என்ன நன்மைகள் கிடைக்கும்? முட்டை ஆரோக்கியமான உணவுகளில் ஒன்று. தினமும் ஒரு முட்டை சாப்பிடுவதால் ஒரு குழந்தை மிக ஆரோக்கியமாக வளர முடியும். ஆனால் இன்று கிடைக்கும் பிராய்லர் முட்டைகள் கெடுதலை தரும், பல பக்க விளைவுகளை தரும். ஆகவே நாட்டுக்கோழி முட்டையை தேர்ந்தெடுத்து வாங்குங்கள். எண்ணற்ற சத்துக்களை கொண்டுள்ள முட்டை தினமும் சாப்பிட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று காணலாம். முட்டையில் உள்ள சத்துக்கள். வேக வைத்த முட்டையில் அதிக புரதம், vitamin A, B, D, E, K மற்றும் இரும்பு, செலனியம் போன்ற மிக முக்கியமான சத்துக்கள் உள்ளன. இவை அனைத்து சத்துக்களும் புற்றுநோயை நெருங்க விடாது என்பது குறிப்பிடத்தக்கது. முழுமையான வடிவம். சிறு வயதிலிருந்து முட்டை சாப்பிட்டு வந்தால் முழுமையான வளர்ச்சி பெற முடியும். எலும்புகள் பலப்பெறும். இதில் பாஸ்பரஸ் அதிகம் இருப்பதால் எலும்புகளும் பற்களும் ஆரோக்கியமாக இருக்கும். Anti oxidant. வயதாவதற்கு பல வியாதிகளும் முக்கிய காரணம். செல் பாதிப்படைவதுதான் செல்களை பாதிப்படைய செய்வது ப்ரீ ரேடியோக்கல்ஸ் தான். இந்த ப்ரீ ரேடியோக்கல்ஸ் முற்றிலும் முட்டை அளிக்கிறது.
Tamil TV.
எலும்பு, நகம் பலம் பெற. ஆரோக்கியமான கூந்தல் மற்றும் நகங்கள் வளர முட்டை உதவி புரிகிறது. அதேபோல் ஆஸ்டிரோபோரோசிஸ் வருவதையும் தடுக்கிறது. ஆரோக்கியமான எலும்புகளை பெற முடியும். வயதான பின் வரும் எலும்பு தேய்மானம் தடுக்கப்படும். மூளையை வலுப்படுத்தும். அறிவை தூண்டும்படியாக மூளையை பலப்படுத்தும். அதனால்தான் பள்ளிகளில் தினம் ஒரு முட்டை வழங்கப்படுகிறது. மூளை வளர்ச்சிக்கும் உடலின் மற்ற பாகங்களுக்கு தகவல் பரிமாற்றம் அளிக்க தேவையான முக்கிய காரணி கொலைன் என்ற பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின். அது அதிகம் முட்டையில் உள்ளது. கெட்ட கொழுப்பை குறைக்கும். முட்டையில் அதிக கொழுப்பு உள்ளது. அதனால் சாப்பிடக்கூடாது என பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் முட்டையில் குறைந்த அளவே கொழுப்பு உள்ளது. அவையும் நல்ல கொழுப்பே. இது கெட்ட கொழுப்பை கரைத்து உடல் பருமனை குறைக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.